திருச்சிற்றம்பலம். அதிபத்தர். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்தரை பற்றி இந்த பதிவில் கேட்கலாம். சோழ நாட்டின் துறைமுக நகரமான நாகப்பட்டினத்தில் உள்ள நம்பியான் குப்பம் என்ற கடற்கரை கிராமத்தில் மீன்பிடி தொழில் செய்யும் பரதவ இனத்தவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் தலைவராக இருந்தவர் அதிபத்தர். சிறந்த சிவபக்தர் ஆவார். தனது பக்தியின் காரணமாக இறைவனுக்கு படைக்கும் பொருட்டு தான் பிடித்த மீன்களில் சிறந்த ஒன்றை கடலிலேயே விட்டு விடுவார். இவருடைய பக்தியை உலகிற்கு உணர்த்த எண்ணி சிவபெருமான் அவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மீன் மட்டுமே கிடைக்குமாறு செய்தார். கிடைத்த ஒற்றை மீனையும் இறைவனுக்கே படைத்து வந்தார் அதிபத்தர். இதனால் அவரும் அவரை சார்ந்தவர்களும் வறுமையாலும் பசியாலும் வாடினர். சிவபெருமானின் சோதனையின் உச்சபட்சமாக ஒரு நாள் ரத்தின கற்கள் பதித்த விலை மதிப்பு மிக்க தங்க மீன் ஒன்று அதிபத்தரின் வலையில் சிக்கியது. விலை மதிப்பு மிக்க பொன்மீன் கிடைத்த போதிலும் தன் பக்தியில் இருந்து சற்றும் குறையாத அதிபத்தர் தங்க மீனையும் சிவபெருமானுக்காக கடலிலேயே விட்டுவிட்டார். கொடிய வறுமை வந்த போதும் பசியின் பிடியில் தவித்த போதும் தன் பக்தியில் இருந்து தவறாத அதிபத்தரை பாராட்ட எண்ணி பார்வதியுடன் சிவபெருமான் அதிபத்தருக்கு காட்சி அளித்து முக்தியும் வழங்கினார். நன்றி.